பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் தொகுதிகளில் ஒன்று கேரள மாநிலம் வயநாடு. இந்த தொகுதியின் நடப்பு எம்பியான Rahul Gandhi மீண்டும் களம் காண்கிறார். கடந்த முறை அமேதி மற்றும் வயநாட்டில் போட்டியிட்ட Rahul Gandhi அமேதியில் தோல்வியடைந்தார். அதே நேரம் வயநாட்டில் மாபெரும் வெற்றி பெற்றார். எனவே வருகிற தேர்தலிலும் அவர் வயநாட்டில் போட்டியிடுவதாக Congress அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரது வெற்றிக்காக Congress கட்சியினர் இப்போதே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். Rahul Gandhi Bharat Jodo யாத்திரை முடிந்ததும் வயநாடு வருவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பல்வேறு வேலைகள் காரணமாக அவர் இதுவரை வரவில்லை. இருப்பினும் வேட்புமனு தாக்கலுக்காக வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி அவர் வயநாடு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது வருகையை பெரிய நிகழ்வாக மாற்ற Congress கட்சியினர் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த முறை ராகுலுக்காக வயநாட்டில் வெள்ளம் என பாய்ந்து வந்த மக்கள் கூட்டத்தின் வீடியோவை பதிவிட்டிருக்கும் Congress கட்சியினர் கடந்த முறையை காட்டிலும் கூடுதலான மக்கள் கூட்டம் ராகுலை வரவேற்க திரண்டு வரும் என எதிர்பார்க்கின்றனர். மேலும் வயநாட்டில் Rahul Gandhi இந்த முறை ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ராகுல் காந்தியை எதிர்த்து இடதுசாரி கூட்டணி சார்பில் கம்யூனிஸ்ட் வேட்பாளராக ஆனி ராஜா களமிறக்கப்பட்டுள்ளார். கேரள மாநில பாஜக சார்பில் அம்மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன் களமிறக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் இரண்டாம் கட்டம் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கேரளாவில் நடைபெற உள்ளது.